வணக்கம். இப்போ நம்ம முடக்கத்தான் கீரை சூப் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை வந்து கிராமப்புறங்களில் வயல் சைடில் இல்லை ரோட்டு ஓரங்கள்லேயே பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சிருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் வந்துட்டு அதை பொறித்து காய வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த முடக்கத்தான் கீரையை வந்துட்டு நல்லா கொடி ஃபார்மில் இருக்கும். அதில் அந்த கீரையை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி நாம் யூஸ் பண்ணுறக்காக தயார் பண்ணிக்கலாம். கை கால் வலி, முட்டி வலி, அதே மாதிரி நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் இந்த கீரை வந்துட்டு பயன்படுது. பொதுவாக கீரைகளை நம்ம அடிக்கடி சமையலில் யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு உண்டான அந்த இரத்த சோகை அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு வராது. இப்போ நம்ம சூப் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பூண்டு, அப்புறம் குருமிளகு, அப்புறம் சீரகம், அதை வந்துட்டு நல்லா இடிகல்லில் போட்டு இடிச்சுக்கணும். ஒன்றரை டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு அது நான் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா கீரையை அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்துருக்க அந்த கலவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா ப்ரிப்பேர் பண்ணும்போது அதோட எசன்ஸ் நல்லா இறங்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா அதை ஒரு ஆஃப் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சுவைக்கேற்ப கலந்தோம்னா நம்ம முடக்கத்தான் கீரை சூப் ரெடி. வாரத்தில் ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி சூப்புகளை நம்ம தயார் பண்ணி குடிக்கும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி.